திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டை கிராமத்தில் எருது விடும் விழா நடைபெற்றது. இந்த எருது விடும் விழாவில் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ஆந்திர மாநிலம் குப்பம் போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து 300க்கும் மேற்பட்ட காளைகள் எருது விடும் விழாவில் பங்கேற்றன. இந்த எருது விடும் விழாவை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், வாணியம்பாடி கோட்டாட்சியர் பிரேமலதா ஆகியோர் உறுதிமொழியேற்று எருதுவிடும் விழாவை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கால்நடை மருத்துவர்களின் உரிய பரிசோதனைக்கு பின்னர் வாடிவாசல் வழியாக காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டது. குறிப்பிட்ட இலக்கை குறைந்த மணி துளிகளில் கடந்த காளைக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாவும், இரண்டாவது பரிசாக 71,000 ரூபாவும், மூன்றாவது பரிசாக 50,000 ரூபாய் என பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த எருதுவிடும் விழாவை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து 5000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். மேலும் இதேபோல் வாணியம்பாடி அடுத்த நிம்மியம்பட்டு பகுதியிலும் எருதுவிடும் விழா நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.